இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி மாதவி சொல்றாங்க, என் மகள் சபின்சா ட்ரஸ்ட் தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜகனி சொல்றாங்க, எனது மகன் ராஜா கப்பல் ஏறுவதற்கு ஒரே தடையாக இருந்தது. இப்படி மூன்று வருடமாக கடும் பாடுபட்டான். நான் என் மகனுக்காக இரக்கத்தின் இல்லத்திலிருந்து வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு களிநடனமாக்கினார். இப்போது என் மகன் கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜகனி ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, நான் ஒவ்வொரு மாதமும் மாத்திரை தொடர்ந்து போட்டு வந்தேன். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து தொடர்ந்து ஜெபித்தேன். இப்போது மாத்திரை எதுவும் எடுக்கவில்லை, நன்றாக இருக்கின்றேன். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெமில்டா சொல்றாங்க, எனது மகனுக்கு இரண்டு வாரமாக தொடர்ந்து காய்ச்சல் அடித்து கொண்டே இருந்தது. மருத்துவமனையில் காட்டினதற்கு இரத்த பரிசோதனை எடுக்க சொன்னார்கள். எடுத்தும் எந்த பயனும் இல்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். மருத்துவர் நோய் அற்றவருக்கென்று நோய் உற்றவர்க்கே தேவை என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரேகா சொல்றாங்க, எனது மகன் பேன்சன் கப்பல் வேலைக்காக ஒவ்வொரு வாரமும் அவனுக்காக ஜெபிப்பேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு என்னுடைய மகனை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனக்கு ஐந்து நாட்களாக ஒரே நீர்க்கடுப்பினால் ரொம்ப அவதிப்பட்டேன். ஏசப்பா எனக்கு பூரண சுகம் கிடைத்தால் நான் சாட்சி உள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல எனக்கு பூரண சுகம் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரோஸ்பட் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து எனது மருமகளுக்கு சுகப்பிரசவத்தில் நல்ல ஒரு அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்தார். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க எங்களுக்கு ரெட்டிப்பான நன்மை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஹெல்பா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனக்கு ஒரே சளி பிரச்சனையுடன் இருந்தேன். நான் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய சளி பிரச்சனையிலிருந்து பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஹெல்பா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகளுக்கு அலர்ஜி நோயாக இருந்தது. ஏசப்பாவிடம் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றி பூரண சுகத்தை தந்த என் மருத்துவராயின் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வீர்ஜின் சொல்றாங்க, போன வாரம் ஜபத்திற்கு வரும் பொழுது ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் வந்தேன்.
பொருளாதார தேவைக்காகவும் குடும்ப சமாதானத்திற்காகவும் ஜெபித்தேன். என் ஜெபம் கேட்கப்பட்டு பொருளாதார தேவையும் சந்திக்கப்பட்டு உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் தருவேன் என்று இறைவார்த்தைக்கிணங்க என் குடும்பத்திற்கு நல்ல சமாதானத்தை தந்து எங்களை வாழச் செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெனி சொல்றாங்க, ட்ரஸ்ட் தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெனிஸ்டா சொல்றாங்க, எனக்கு ஒரே குதிகால் வலியாக இருந்தது. இப்படி ஆறு மாதமாக கஷ்டப்பட்டேன். மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து மூன்று நாட்கள் தொடர்ந்து போட்டேன். வலி வ- வலி இருந்த இடமே தெரியாமல் போயிற்று. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தையின்படி என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெனிஸ்டா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது கணவரை நல்லபடியாக கப்பல் ஏற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அஜய்கா சொல்றாங்க, எனது கணவர் லிமன் கால் வலியினால் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆறு மாதமாக நடக்க முடியவில்லை. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து மூன்று வாரமாக அவருக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். மூன்று தடவை கப்பல் ஏற முடியாமல் தடையாக வந்தது. என்னுடைய கண்ணீரை ஏசப்பா ஆனந்த களிநடனமாக மாற்றி ரெட்டிப்பான நன்மையை தந்தார். என் கணவர் இப்போது முட்டு போடுகிறார். கால் வலி நீங்கி பூரண சுகம் பெற்று கப்பல் ஏறிவிட்டார். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தையின்படி எங்களை சாட்சிப்படுத்திய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
என் பேர் இன்ஃபண்டா. நான் ஆலந்தலையிலேருந்து வர்றேன். நான் சாம்பல் புதன் அன்னைக்கு தான் இங்கே முதல் தடவை வந்திருந்தேன். எங்கள் ஊரில் பவுலின்னு ஒருத்தவங்க தான் இங்கே ஜெபக்கூட்டம் நடக்குது வாங்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ என் மகனுக்கு கப்பலில் ஒரு வருஷமாக வேலை கிடைக்காம ஒரு நேரம் போயிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வருஷமாக வேலை கிடைக்காம ரொம்ப தடைகளாக இருந்துச்சு. இப்போ நான் பிரதர்கிட்ட சிடிசி பாஸ்போர்ட்டை கொடுத்து ஜெபம் பண்ணேன். அவங்க ஜெபம் பண்ணி தந்தாங்க. தொடர்ந்து ஏழு வாரம் வாங்க, நல்லதே நடக்கும், எல்லா தடைகளும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஏஜென்ட்டுக்கிட்டேயுமே நாலு மாதம் அஞ்சு மாதம் கொடுத்து கொடுத்து தான் வாங்கி வாங்கி அவனுக்கு ரொம்ப இதாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ போன வாரம் ரெண்டு நாள் கூட்டம் நடந்தது, புதன் வியாழன். வியாழக்கிழமை நடக்கலை, ஆனால் செவ்வாய்க்கிழமை நடந்திருந்தது. என்னால் புதன்கிழமை வர முடியும் என்னன்னு தெரில. ஆனால் நான் செவ்வாய்க்கிழமை வந்திருந்தேன். என்ன காரணம்னு எனக்கே புரியலை. எங்கள் ஊர்லேருந்து வண்டியில் தான் எல்லார் கூடயும் நான் சேர்ந்து தான் வருவேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை நான் மட்டும் திடீர்னு தனியாக பன்னெண்டு மணி மதியம் பன்னெண்டு மணிக்கு நானே பைக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் எதுக்காக வந்தேன்னு எனக்கே தெரியாது. என்னை அறியாமலே வந்தேன். அந்த நேரத்தில் இங்கே வந்து ஜெபம் பண்ணேன்.
செவ்வாய்க்கிழமை மதியமே ஒரு ரெண்டு மணி போல் என் மகனுக்கு கம்பெனிலேருந்து கால் வந்துட்டு, நாளைக்கு மதியம் நீ பாம்பேயில் இருக்கணும், உனக்கு நைட்டே ஃப்ளைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. போன வாரம் புதன்கிழமை தான் ஏழாவது வாரம். ஆனால் நான் அந்த நேரம் நான் தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் என் மகனோட ஃப்ளைட் ஏற்றுறதுக்காக நின்றுருந்தேன். கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன், எல்லாருக்காகவும் நன்றி சொல்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே.
மரியே வாழ்க. எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதமாக ஸ்கின் அலர்ஜி இருந்தது. நான் எத்தனையோ ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், எனக்கு எதுவுமே கேட்கல. போகிற டாக்டர்ஸ் எல்லாருமே ஒரு இப்போ பதினஞ்சு நாளைக்கு டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. எடுத்து டேப்லெட் போட்டும் எதுவுமே எனக்கு கேட்கல. பிரதர் இப்போ இப்போ சாப் இது நற்கருணை பவனி வரும்போது சொன்ன மாதிரி எல்லாமே அவங்க சொன்ன எல்லா அறிகுறியும் எனக்கு இருந்தது. ஆனால் எது ஆனால் பிரதர்கிட்ட நான் சொல்லவும் இல்லை இதை பற்றி. அஞ்சாறு மாதமாக தொடர்ந்து கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுத்துமே எனக்கு கேட்காம இருந்து பிரதர்ட்டையும் சொல்லாமல் இருந்தமே சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பிரதர்கிட்ட நான் சொன்னேன். பிரதர் சொன்னாங்க, திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதை நீங்கள் சொல்லி ப்ரேயர் பண்ணி மாதாவோட எண்ணெயை எடுத்து நீங்கள் போடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அது கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். போன மா போன வாரம் எனக்கு நல்லா கண்டினியூ கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிட்டு அப்போவே நான் சாட்டி சொல்லியிருக்கணும், சொல்லாமல் என்னைய சாத்தான் அப்படியே சோதிச்சமாக இருந்தது. இந்த வாரம் எப்படியா சொல்லிடணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். ஃபுல்லாக எனக்கு கிளியர் ஆனதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இன்னொன்று உனக்கு இன்னொன்று ஒன்று எனக்கு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக எனக்கு ஃபிக்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதையுமே கடவுள் இன் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிட்டு ஒன்றுமே இல்லாமல் இது வரைக்கும் என்னை நடத்தி வந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
கைகளை தட்டி ஆண்டவர்
ஏ வாழ்க. நான் எனக்கு தூக்கமே இல்லாமல் இருந்தது ரொம்ப நாளாக. தூக்கமே இல்லாமல் இருந்தது ரொம்ப நாளாக. அப்புறம் தூக்கம் இல்லையே அப்படின்ட்டு சும்மா சுவர்கிட்ட உட்காந்துருக்கும்போது புதடியில் பார்த்து சுவர் அழு சரியானபடி அடி. ஒரு கொஞ்ச நேரம் ஒன்றுமே ஓடலை, தலையில் மரத்து போன மாதிரி ஆயிட்டு. அதெல்லாம் மறுநாள் ஆஸ்பத்திரிக்கு போனாக்கில் அவங்க கழுத்து தேய்மானம், நீங்கள் ரப்பர் போ அந்த பெல்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் பெல்ட்டு போட்டேன். போட்டாலும் பிரதர்கிட்ட ஃபோன் அடித்தேன், எனக்கு ரொம்ப காய்ச்சல் இருக்க முடியலை பிரதர் அப்படின்னேன். அவங்க எனக்கு ஜெபம் படித்து தண்ணியை வந்துருச்சு, அதை நீ குடிமா உனக்கு சரியாக போகும் அப்படின்னாங்க. நான் அப்படி இருந்தாலும் ஒரு ஆள் மூலமாக அந்த இரக்கத்தின் ஆண்டவருடைய ரத்தத்தை போடுங்க அப்படின்னாங்க. நான் அதைத்தான் இன்னும் வரை போட்டுக்கிட்டு இருக்கேன். வரும்போதெல்லாம் சாட்சி சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் அங்கே வந்தவுடனே எனக்கு தலையில் வலி அதிகமாயிரும். அப்புறம் சரி எப்படி சொல்ல அப்படின்ட்டு போயிடுவேன். இப்போ எனக்கு நல்ல பூரண குண குணத்தை தந்த அந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
கைகளை தட்டி.